அன்புள்ளம் கொண்ட பாசமிகு இறைமக்களே, நம்ம யூபிலி ஆண்டில் இருக்கிறோம். நம்மை கொண்டாடுவோம் என்னும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமானவரை சந்திக்க போகிறோம். அவர் தான் டான் ஆல்பினோ லூச்சியானி. யார் இந்த டான் ஆல்பினோ லூச்சியானி? பின்னாளில் திரு அவையினுடைய இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது திருத்தந்தையாக, அதாவது ஜான் பால் ஃபர்ஸ்ட், முதலாம் அருள் சின்னப்பராக உயர்த்தப்பட்டவர் தான் இந்த டான் ஆல்பினோ லூச்சியானி. ஏன் இவரை பற்றி நாம் தெரிந்துக்கணும்? அது இல்லாமல் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இறந்துட்டாரே, அவரை எப்படி நம்ம போய் சந்திக்க முடியும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். நிச்சயம் நேராக பார்க்க முடியுமான்னு தெரில. ஆனாலும் ஒரு வெர்ச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மெய்நிகர் அனுபவம், நமது நம்பிக்கை கண் கொண்டு வித் ஐஸ் ஆஃப் ஃபெய்த் நம்ம இன்றைக்கி அவரை சந்திக்க போகிறோம். ஏன் அவரை சந்திக்கணும்? திருச்சபையில் இரநூற்று அறுபத்தி ஏழு திருத்தந்தையர்கள் இதுவரை இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவர்களில் பேதுரு தொடங்கி இப்போ இருக்கிற லியோ ஃபோர்டீன் வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டைம், ரொம்ப ஒரு குறுகிய காலம், வெறும் முப்பத்தி மூன்று நாட்கள் மட்டும் திருத்தந்தையாக வாழ்ந்து மரித்தவர் தான் இந்த முதலாம் அருள் சின்னப்பர். அவர்கிட்ட அப்படி என்ன இருக்குது? அவருடைய லைஃப்பை பார்க்கணும், படிக்கணும்னு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்தது. ஏன் அந்த ஆர்வம் வந்தது? கடவுள் எவ்வளோ பெரிய ப்ராசஸ் ஒரு திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பது. ஆனால் கடவுள் பாருங்க, வெறும் முப்பத்தி மூன்று நாட்கள் ஒரு மனிதன் உயிர் வாழப் போகிறான் என அறிந்தும் கூட அவரை திருத்தந்தையாக அந்த ஒரு குறுகிய காலத்தில் வைத்ததனுடைய அனுபவம் என்னவாக இருக்கும், ஆச்சரியம் என்னவாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள அவரது வாழ்க்கை வரலாறை படித்தபோது மெய் சிலிர்த்து போனேன். இப்படி ஒருவர் இருந்திருக்கிறாரா? இவரை நாம் கொண்டாட வேண்டும், குறிப்பாக அந்த யூபிலி ஆண்டில் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் எனது இந்த எளிய முயற்சி. பாருங்கள், டான், இத்தாலியில் வந்து டான்னா ஃபாதர், the father Albino Luciani எங்கே பிறந்திருக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி நார்தன் இத்தாலியில் ஒரு சின்ன ஊரில் பிறக்கிறார். அவங்க அப்பா கொத்தனாருங்க, சாதாரண கொத்தனார். அவங்க வீட்டில் ரொம்ப ஏழைங்க, ரொம்ப ஏழைங்க. அம்மா ரொம்ப பக்தி, பிள்ளைய பக்தியில் வளர்க்குறாங்க. இவர் ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட காலில் செருப்பு கூட இல்லையா, எதுவும் ஷூ எதுவுமே இல்லாமல் பேர்ஃபுட்டாக தான் நடந்து ஸ்கூலுக்கு போயிருக்கிறார். அவ்வளோ ஒரு கிராம பின்னணியில் அவ்வளோ பெரிய ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து அவர் வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அவர் குருவாகிறாரு. மக்கள் குருவானதிலிருந்து அவர் பணியாற்றிய இடங்கள் எல்லாம் சின்ன சின்ன கிராமங்கள், எல்லா இடங்களிலும் அவரை டான் ஸ்மைல்ஸ் என்று தான் அழைத்திருக்கிறார்கள். ஒரு ஸ்மைலிங் ஃபாதர், ஒரு ஸ்மைலிங் ஃபாதர், புன்னகையோடு எப்பயுமே இருக்கிற ஒரு அருட்தந்தையாக பார்த்திருக்கிறார். பின்னாளில் அவர் பிஷப் ஆகிறப்ப கூட சரி, வெனிஸ்னுடைய பேட்ரியார்க் ஆகிறப்ப சரி, எப்பயுமே சிரித்து கொண்டே இருந்திருக்கிறார். அது இல்லாமல் அவரை வந்து ஜான் டுவெண்ட்டி தேர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிஷப் ஆகணும்னு சொல்லி எழுதி கேட்டுக்கொண்ட போது அவர் திரும்ப அவருக்கு என்ன பதில் போட்டிருக்கிறாருன்னா, Please do not do this to me, I will be a disaster as bishop என எழுதியிருக்கிறார். ஐயோ, இதை எனக்கு செய்து விடாதீர்கள், நான் ஆயராவது என்பது ஒரு பேரழிவாக மாறிவிடும் என்று அவர் எழுதியிருக்கிறார். இருப்பினும் திருத்தந்தையினுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று அவர் ஆயராக எளிமையான வாழ்வு, தன் வாழ்ந்த வாழ்வு முழுவதும் பணியாற்றிய இடங்களிலெல்லாம் எளிமையான வாழ்வு, அதுவும் வெனிஸ்னுடைய பேட்ரியார்க்காக இருக்கிறது ஒரு ஆர்ச் பிஷப் போல. அப்படி இருந்த போதும் கூட அவர் சைக்கிளில் தான் போவாராம். சைக்கிளில் போய் சந்திக்கிறது, நடந்தே போய் பாரிஷ் எல்லாம் சந்திக்கிறது, மனிதர்களை குறிப்பாக ஏழைகளை சந்திக்கிறது, ஆர்ஃபனேஜ் போகிறது, ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணுறது, இதுதான் அவரது அதிகமான அலுவலாக ஆயராக இருந்தபோதே இருந்திருக்கிறது. பாருங்கள், பின்னால் அவரை வந்து திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஜான் டுவெண்ட்டி தேர்ட் இருபத்தி மூன்றாம் அருள் சின்னப்பர் இறந்தவுடன் உடனே ஒரு திருத்தந்தை இறந்துட்டாங்கன்னா கான்க்ளேவ் நடக்கும். இன்னைக்கு கான்க்ளேவ் நடக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அந்த கான்க்ளேவில் எல்லாரும் வாக்கு போடுவாங்க. அந்த ஓட்டு எண்ணிக்கை, யாரை தேர்ந்தெடுப்பது என்பதெல்லாம் சில நேரங்களில் வருடக்கணக்கில் கூட ஆனதாக வரலாறு சொல்லுகிறது. ஆனால் இவரை தேர்ந்தெடுத்த போது ஒரு நாளை விட கம்மியான, போப் பிரான்சிஸ் கூட இருபத்தி ஏழு மணி நேரமானது என்று வரலாறு சொல்லுகிறது. இப்போ இருக்கிற திருத்தந்தைக்கு கூட ரெண்டாவது நாள் ஆனது என்றெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இவரை தேர்ந்தெடுக்க ஒரு நாள் கூட ஆகவில்லை. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு உள்ளாகவே இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான்கு பேலட், நாலாவது பேலட்டில் இவருக்கு பெரும்பான்மை வாக்கு கிடைத்து விட்டது. அவர் பிறகு மக்களை வந்து சந்திக்கிற போது, எனக்காக ஜெபியுங்கள், வாழ்நாள் முழுக்க எவ்வளவு பெரிய சுமை எனக்கு கிடைத்திருக்கிறது, நீங்கள் எனக்காக ஜெபிக்க வேண்டும் என சொன்னார். ஆனால் முப்பத்தி மூன்று நாட்கள் மட்டும்தான் உயிர் வாழ, முப்பத்தி மூன்று நாட்கள் மட்டும்தான் அந்த திருத்தூது பணி, முப்பத்தி மூன்று நாட்கள் மட்டும்தான் அகில உலகத்தினுடைய திருத்தந்தையாக அவர் இருந்தார். அந்த முப்பத்தி மூன்று நாட்கள்ல என்னென்ன காரியங்கள்லாம் செய்திருக்கிறார்? ஐந்து முக்கிய காரியங்கள் உண்மையிலுமே நம் எல்லாருக்கும் இன்றளவும் சவாலாக இருக்கிறது. முதல் காரியம், அவரு அவருடைய அந்த பேப்பசி ரிசீவ் பண்ண அன்னைக்கே he refused traditional coronation, பாரம்பரிய கிரீட அணிவு அணிவிப்பை அவர் மறுத்தார். அது என்னது பாரம்பரிய கிரீட அணிவிப்புனா, பேப்பல் டியாரா அப்படின்னு சொல்லுவாங்க. பேப்பல் டியாரானா மூன்றடுக்கு கிரீடம் ஒரு போப்புக்கு அனுபவிப்பாங்க. மூன்று அடுக்கு. இந்த மூன்று அடுக்கு சாதாரணமாக ஏதோ ஒரு டைமில் வந்ததல்ல, அதுக்கு ஒரு செஞ்சுரி கதைகள்லாம் இருக்குது. உதாரணத்திற்கு இந்த மூன்று அடுக்கு எதற்காக அனுபவிக்கிறாங்க அப்படின்னா, முதல் இது வந்து இந்த உலகத்தினுடைய அரசர் இளவரசர்களுக்கெல்லாம் தந்தையாக திருத்தந்தை இருக்கிறார், அதான் முதல் அடுக்கு. இரண்டாவது அடுக்கு அந்த கிரீடத்தில் இருப்பது, இந்த உலகத்தினுடைய ஆன்மீக ஆட்சியை செலுத்துகிறவர் திருத்தந்தை மட்டும்தான். அதான் இரண்டாவது அடுக்கு. மூன்றாவது அடுக்கு அவர் கிறிஸ்துவினுடைய பிரதிநிதி, விக்கர் ஆஃப் கிரைஸ்ட். எனவே மூன்று அடுக்கு கிரீடம் திருத்தந்தையர்களுக்கு அணிவிக்கப்பட்டது. முதல் அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் செஞ்சுரியில் அப்போ இருந்த முதலாம் நிக்கோலாஸ். இரண்டாவது அடுக்கு பதிமூன்றாவது செஞ்சுரியில் போனிஃபெஸ் எயித்து அவர் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் பதினான்காவது செஞ்சுரியில் மூன்றாவது அடுக்கு பெனடிக்ட் டுவெல்த், பன்னிரெண்டாம் பெனடிக்ட் அவர் செய்திருக்கிறார். ஆனால் இந்த இத்தனை ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக பாரம்பரியமாக அணிவிக்கப்பட்ட அந்த மூன்று அடுக்கு கிரீடத்தை தனது பணி ஏற்பின் போது முதலாம் ஜான் பால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எனக்கு இப்படி ஒரு கிரவுன் வேண்டாம். அதுவே எவ்வளோ ஒரு ஒரு பெரிய புரட்சி பாருங்களேன். ஏன்னா அவர் சொன்னாராம், திருத்தந்தையாக இருக்கிறதுங்கிறது தாழ்ச்சியாகவும் பணி செய்யவும் தான் நான் வந்திருக்கிறேனே தவிர, இது போல் ஒரு பேப்பல் பாம், ஒரு ஒரு திருத்தந்தையை பகட்டா காட்டுகிற ஒரு நிலைக்காக நான் இந்த திருத்தந்தை பணியை நான் ஏற்கவில்லைன்னு சொல்லிட்டார். அந்த மூன்றடுக்கு கிரீடத்திற்கு பதிலாக வழக்கமாக பேராயர்கள், ஆர்ச்சி பிஷப்ஸ் அணியிற பாலியம் என்று சொல்லுவார்கள். இந்த பாலியம் பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தோலில் செய்வாங்க. ஒவ்வொரு வருடமும் செயின்ட் ஆக்னஸ்னுடைய ஃபீஸ்ட் அன்னைக்கு ரெண்டு ஆடுகளோடு சேர்த்து அந்த ஆட்டுத்தோலை செய்வார்கள். அந்த ஆட்டுத்தோலை பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுத்தோலை போடுறது, because shepherd, I am the shepherd, நான் ஒரு ஆயனாகவே இருக்க விரும்புகிறேன், அரசனாக அல்ல என்கிற ஒரு அருமையான கூற்று. இயேசுனுடைய இரண்டாம் வருகையின் போது கூட பாருங்கள், அவர் அரசர் போல வருகிறார், ஆனால் அவரது செயல்பாடுகள் எல்லாம் ஆயனை போலவே இருக்கும். வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள் என ஆயனை போலவே அவர் செய்வதெல்லாமே தனது செயல்பாடுகள் எல்லாம் உள்ள கடவுளே ஆயனாக இருக்கிறார் என்கிற அந்த தாழ்ச்சியான வாழ்க்கை முறையை இவர் பின்பற்ற விரும்பி இருக்கிறார் பாருங்க. ஆனால் அவர் என்ன செய்தார்னா, வெறும் பாலியம் மட்டும், அந்த ஆர்ச்சி பிஷப்ஸ் அணியிற வெறும் பாலியம், அதில் பார்த்தீங்கன்னா ஆறு கருப்பு கலரில் சிலுவை இருக்கும், ஃப்ரண்ட்டில் இருக்கும், அப்படியே சுற்றி இருக்கும். நீங்கள் பேராயர்கள் யாராவது அனுபவிச்ச அந்த பேலியம் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்பக்கமும் இருக்கும். அந்த சிலுவை ஆறும் எதனுடைய அடையாளம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு அந்த கல்வாரியில் சுமந்த அந்த ஆறு காயங்கள், அவருடைய முள்முடியோடு சேர்த்து ஆறு காயங்களும், அதே போல் வந்து மூணு பட்டன் ஒரு மெட்டலில் ஒரு நெயில் மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் அந்த மூணு வந்து பார்த்தோம்னா இயேசுவுக்கு அடிக்கப்பட்ட ஆணிகள். அப்போ ஒரு திருத்தந்தையினுடைய பொசிஷனே பாருங்க, ஒரு கல்வாரியை வாழ்வை எண்பிக்கிறத ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ டீப்பான ஆழமான அர்த்தங்கள் இருக்குது பாருங்க. அதை தான் அவர் அணிந்து கொண்டார், அதை தான் அவர் ஃபுல்லாக அணிந்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம், அந்த பாலியம் அணிவதனுடைய அர்த்தம் கூட, திரு அவையில் ஒரு ஆயரின் சேவை என்பது திருத்தந்தையாக இருக்கலாம், ஆயராக இருக்கலாம், பேராயராக இருக்கலாம், அனைத்து திசைகளிலும் அந்த ஆறு பக்கமும் இருக்கிற அந்த சிலுவை, ஆறு சிலுவை எல்லா பக்கங்களிலும் இருக்கிற அந்த சிலுவை அனைத்து திசைகளிலும் எல்லா தரப்பிலும் திரு அவையிலே ஆயரின் சேவை தாழ்ச்சியுடனும் தியாகத்துடனும் இருக்க வேண்டும். எவ்வளோ டீப் மீனிங் பாருங்க. ரெண்டாவது அவர் செய்த ஒரு மாபெரும் புரட்சி, He was the first pope who chose double name. திருத்தந்தை ஆன உடனே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு புனிதரின் நேமோ அல்லது வந்து இதற்கு முன்னால் திருப்பீட பணியிலே இருந்த திருத்தந்தையர்களுடைய பெயரையோ ஏற்பது வழக்கம். இப்போ கூட லியோ ஃபோர்டீன் எடுத்திருக்கிறாரு. நம்ம இதுக்கு முன்னால் இருந்தவர் பிரான்சிஸ் என்ற பெயரை எடுத்தார் என்றெல்லாம் நமக்கு தெரியும். இவர் என்ன செய்கிறாருன்னா, முத முறை இவர் ரெண்டு திருத்தந்தையர்களுடைய பெயரை எடுக்கிறார். முத முறை ரெண்டு திருத்தந்தையர், அது அவருடைய ப்ரெடிசஸர் தான். ஒருத்தர் ஜான் டுவெண்ட்டி தேர்ட் இருபத்தி மூன்றாம் அருள் அருளப்பருடைய பெயரையும் எடுக்கிறார். அதே போல் ஆறாம் சின்னப்பருடைய பெயரையும் எடுக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. உங்களுக்கு தெரியும், அவர்கள் செய்த செயல்பாடுகளை பார்க்கிற போது இருவரும் மிக முக்கியமான திருத்தந்தையர்கள். குறிப்பாக திரு அவையில் நடந்த புரட்சிக்கு, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கெல்லாம் காரணகர்த்தா இவர்கள் இருவரும். அவர் பின்னாளில் சொல்லுகிறார், நான் ஏன் இந்த இரண்டு திருத்தந்தையர்கள் பெயரையும் இணைத்து வைத்து கொண்டேன்? ஜான் பால் ஜான் பால் ஃபர்ஸ்ட்னு வச்சுக்கிட்டாரு. இந்த ஜான் வந்து மேய்ப்பு பணியில மிக சிறந்த ஒரு திருத்தந்தையாக இருந்தவர் அவர். அவர் சொல்றார், அவரை போல பெருந்தன்மையான இதயம் என்னிடத்துல இல்லை. அதே போல பால் சிக்ஸ்த்து போல கல்வியும் அனுபவமும் எனக்கு இல்லை என சொல்லுகிறார். இருந்தாலும் கலக்கமான காலங்களில் அவர் காட்டிய தைரியம், வழிகாட்டுதலுக்காக நான் இந்த பெயரை எடுத்துக்கொண்டேன். ரெண்டாவது, ஒரு திருத்தந்தை என்பது ஏதோ நான் திருத்தந்தை ஆயிட்டேன், இனிமே என்னுடைய சிந்தனை, என்னுடைய நோக்கம், நான் விரும்புகிற திசையிலே திரு அவை செல்ல வேண்டும் என்ற நிலையை தாண்டி, உண்மையிலே திருத்தந்தை பணி என்பது ஏற்கனவே செய்த பணிகளை, இயேசு விட்ட பணிகளை தொடர்ந்து ஆற்றுவது என்பது போல தனக்கு முன்னால் செய்தவர்களுடைய பணியை தொடர்ந்து ஆற்றுவது, அதுவே எவ்வளோ பெரிய ஒரு லெசன் பாருங்க நமக்கு. மூணாவது, இவருடைய ஸ்டைல் ஆஃப் லீடர்ஷிப், அவருடைய தலைமைத்துவ பணி ஒரு தனி தனி ப தனி மனப்பான்மை அவர்கிட்ட இருந்தது. எப்படி அப்படின்னா, இவரை ஸ்மைலிங் போப் அப்படின்னா மக்கள் எல்லாருமே, ஏன் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அவருக்கு அருளாளர் பட்டம் கொடுத்த போதும் கூட அந்த ஒரு வசனத்தை தான் அவர் சொல்லி காட்டினார். அவர் ஒரு எப்பயுமே புன்னகைக்கிற ஒரு ஒரு திருத்தந்தையாக இருந்தார். நம்ம பிஷப் கூட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார், திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்னதை, we should not have funeral face. எங்கே போனாலும் நம்ம வந்துட்டு இறப்புல நிகழ்வில் நடக்கிறவங்க மாதிரி நம்மளுடைய முகம் இருக்கக்கூடாது, எப்போதும் முகமலர்ச்சியுடன் எப்போதும் புன்னகையுடன் இருக்கிற ஒரு போப்பாக இருந்திருக்கிறார். ஏன் அப்படி அவர்கிட்ட இருக்குது? ஒரு மனிதன் சாதாரணமாக புன்னகையாக நாள் முழுக்க நடிக்க முடியாது.
புன்னகை எப்பயுமே எப்போ ஒரு மனிதனிடத்துல எப்பயுமே இருக்கணும், அவன் உள்ளத்திலே மகிழ்ச்சி இருந்தால், உள்ளத்தில் ஜாய், ஜாய் வந்து gift of the Holy Spirit. அந்த ஜாய் இருக்கிறப்ப, உள்ளத்தில் தாழ்ச்சி இருக்கிறப்ப, ஹியூமிலிட்டி, அதே போல் ஒரு தந்தைக்குரிய கனிவு இருக்கிறவர்கிட்ட தான் முகம் எப்போதுமே மறுமல ஒரு மலர்ச்சியாக ஒரு எப்போதுமே ஒரு புன்னகை தருவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது மூன்றும் அவரிடத்தில் இருந்திருக்கிறது. திருத்தந்தை முதலாம் அருள் சின்னப்பர் பாருங்க, போப் ஜான் பால் ஒன். அடுத்து அவர் அந்த மறையுரை ஆற்றுகிற போதெல்லாம் கேட்டகட்டிக்கல் மெத்தட் ஃபாலோ பண்ணுவாராம். ஒரு கான்வர்சேஷனில் ஒரு ஹியூமர், ஒரு நகைச்சுவை சொல்லுவது, ஒரு ஸ்டோரி சொல்லுவது, அதில் அவர் ரொம்ப அந்த முப்பத்தி மூணு நாளில் பாருங்க, நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு, தாழ்ச்சி, இதையெல்லாம் ஒவ்வொரு புதன்கிழமையும் மக்களிடத்திலே அவர் எடுத்து சொல்லி கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். அவர் தான் ஒரு முறை சொன்னார், God is father, even more he is also our மதர்னு சொன்னார். இதை நம்ம பல முறை கேட்டிருக்கோம் தான். இதில் என்ன ஃபாதர் புதுசாக இருக்குன்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். கடவுள் தந்தையாக இருக்கிறார், ஏன் அதை விட மேலாக தாயாக இருக்கிறார். இதை நான் சொன்னப்ப இன்னைக்கு கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்தேன். எப்போ பாரு நம்ம தந்தை மகன் தூய் ஆவிங்கிறோம், தாய் மகன் தூய் ஆவின்னு சொல்கிறோமா? எப்படி ஃபாதர் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கள. அவ்வளோ கனமான வார்த்தை பாருங்க அவர் சொன்ன சொற்றொடரில். God is father, even more he is also our mother. ஏன் அம்மாங்கிறது ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டுமா? ஆணாக இருக்கக்கூடாதா? அல்லது அப்பா என்பவர் ஆணாகத்தான் இருக்க வேண்டுமா? அவர் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடாதா? பல ஆழமான செய்திகளை தாங்கி வருது பாருங்க. அடுத்து நான்காவது அவர் செய்த மிக முக்கியமான பணிகளில் ஒன்று சீர்திருத்த நோக்கங்கள் அந்த முப்பத்தி மூன்று நாட்களிலே அவர் உள்ளத்தில் இருந்திருக்கின்றன. He had some uh, he had some intentions to reform something in the church. என்னென்ன விஷயங்கள் பாருங்க. முதல்ல வேட்டிக்கனுடைய நிதி ஆதாரங்களை எல்லாம் சீரமைக்கணும்னு அவர் யோசிச்சிருக்கிறார். வேட்டிக்கன் பேங்க்ல அப்ப இருந்த சின்ன சின்ன ஸ்கேண்டல்ஸு அதை எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தணும்னு அவர் விரும்பி இருக்கிறார். அதே போல் வேட்டிக்கன் கியூரியால இருந்த பெரிய பெரிய பதவிகளை எல்லாம் மாற்ற வேண்டும், வேறு சிலருக்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தனைகள் எல்லாம் அவரிடத்திலே இருந்திருக்கிறது. அடுத்து ஐந்தாவது, முப்பத்தி மூன்று நாட்களில் அவர் இரண்டு பாஸ்ட்ரல் லெட்டர் எழுதியிருக்கிறார். அவருடைய காலகட்டத்தில் அது வெளியிடப்பட முடியவில்லை. ஆனாலும் ஆயர்களுடன் ஒருங்கிணைந்த தலைமை பொறுப்பு என்னும் தலைப்பிலையும் கொலிஜியாலிட்டி வித் பிஷப்ஸ், அதே போல சமூக நீதி சோஷியல் ஜஸ்டிஸ் என்ற தலைப்பிலும் இரண்டு பாஸ்ட்ரல் லெட்டர் மெய்ப்பு பணி கடிதங்களை அவர் எழுதியிருக்கிறார். He prepared. அப்போ பாருங்க, முப்பத்தி மூன்று நாட்கள் ஒரு ஒரு மாதத்துல எவ்வளோ பெரிய புரட்சிகரமான வேலைகளை எல்லாம் அவர் செய்திருக்கிறார் பாருங்க.
அவரது இறப்பு பல்வேறு யூகங்களை, பல்வேறு மர்ம செய்திகளை எல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் நாம் வரலாற்றில் படித்திருப்போம். குறிப்பாக இருபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அவர் திருத்தந்தை ஆனது வந்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, அவர் இறந்தது இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. காலையில் அஞ்சு மணிக்கு அவர் ரூமை போய் பார்க்குறாங்க. பார்த்தா பெட்டில் அப்படியே உக்காந்த மாதிரியே அவர் இறந்திருக்கிறார். அப்படியே உட்கார்ந்த மாதிரியே இறந்திருக்கிறார். கைகளிலே சில பேப்பர்ஸ் எல்லாம் இருந்தது என்று. இதில் சில மர்மங்கள்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து முதல்ல யார் பார்த்தா, அவருடைய செக்ரட்டரி ஒருத்தர் ஃபாதர் ஜான் மேகி என்பவர் தான் முதன் முதலாக பார்த்தார். இந்த ஜான் மேகி இன்னும் உயிரோடு இருக்கிறார். இவர் மூன்று திருத்தந்தையர்களுக்கு செக்ரட்டரியாக இருந்திருக்கிறாரு. அவர் தான் முதல்ல பார்த்தாருன்னு வேட்டிகன் சொன்னது. ஆனால் பின்னாளில் இந்த திருத்தந்தைக்கு உதவியாக இருந்த ஒரு அருட்சகோதரி பார்த்தார் என்றும் வந்தது. அதே போல் வந்து அவர் நன்றாகத்தான் இருந்தார். அவருடைய பர்சனல் டாக்டர்ஸ்லாம் அவருக்கு பெரிய உடல்நல குறைபாடு என்பதெல்லாம் இல்லை என்றெல்லாம் சொன்னாலும் வத்திக்கான் அதிகாரப்பூர்வமாக அவர் இருதய அடைப்பினால் உயிர் நீத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஃபாதர் ஜான் மேகி சொல்கிறப்ப நல்லா இருந்தார். ஆனால் அவருக்கு நிறைய கவலைகள், குறிப்பாக வத்திக்கானில் சர்ச்சில் திரு அவையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற ஆவல் அவரிடம் இருந்தது. சில நேரங்கள் அவரை தானாக அவர்கிட்ட சொல்லுவாராம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ட்ரிப் ஒன்று வெளிநாட்டுக்கு போக வேண்டியதாக இருந்தது. அந்த டிக்கெட் ரெடி ஆகிடுச்சு, உங்களுக்கு புக் பண்ணியாச்சு என்று சொன்னபோது கூட அவர் செக்ரட்டரிகிட்ட சொன்னாராம், இதை வந்து அடுத்து வர்றவருக்கு கொடுங்க, எனக்கு அது தேவைப்படாது என்று நினைக்கிறேன் என்றெல்லாம் அவர் சொன்னதாக அந்த செயலர் தந்தை அவர்கள் பின்னாளில் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு வந்து ஒருவேளை இறப்பை எதிர்பார்த்திருந்தாரா, அல்லது கடவுள் ஏன் வெறும் முப்பத்தி மூன்று நாட்கள் மட்டுமே இப்படி ஒரு சாதாரண குறுகிய காலகட்டத்தை கொடுத்தாலும் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டிருந்த ஒரு அருமையான திருத்தந்தையை நமக்கு தந்திருக்கிறார். இவரை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதனால் நான் இவ்வளவு தூரம் பேசிக்கொண்டிருக்க, வெறும் அறுபத்தி ஆறு வயது வரை தான் அவர் வாழ்ந்திருந்தார். பின்னால் ஜேர்னலிஸ்ட் டேவிட் எலூப் என்பவர் இன் காட்ஸ் நேம் என்ற ஒரு புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எழுதுகிறார். அதில் கூட அவர் வந்து விஷம் வைத்து கொல்லப்பட்டாரா என்ற சந்தேகங்களை எல்லாம் கூட அவர் எழுப்புகிறார். ஆனால் இன்று அவரை அருளாளர் நிலைக்கு திரு அவை உயர்த்தி இருக்கிறது. ரெண்டு திருத்தந்தையை நம்ம நன்றியோடு நினைக்கணும். ஒருவர் முதலில் இவருக்குடைய புனிதத்துவத்திற்கான பாதையை தொடங்கிய புனிதரும் திருத்தந்தையுமான இரண்டாம் ஜான் பால். அவர் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் தேதி அவருக்கு இறையடியார் பட்டத்தை கொடுத்தார். எல்லாருக்கும் தெரியும், ஒருத்தர் புனிதர் ஆகணும்னா நான்கு படிநிலைகள் இருக்கணும். முதல்ல இறையடியார், சர்வெண்ட் ஆஃப் காட். இந்த சர்வெண்ட் ஆஃப் காட் என்ன அப்படின்னா, இந்த புனிதத்துவத்திற்கான அந்த ப்ராசஸை அஃபிஷியலாக போப் தொடங்கி வைப்பது. அந்த நேரங்களில் அவருடைய ஹீரோயிக் வெர்ச்சூஸ் எல்லாம் பாராட்டி இது போன்ற இறையடியார் பட்டம் கொடுப்பது வழக்கம்.
அதற்கு அடுத்து வெனரபிள் என்பது, வெனரபிள் என்பது வணக்கத்திற்குரியவர் என்ற நிலைக்கு அவரை உயர்த்துவது. இது அவற்றை உண்மையிலுமே அந்த விழுமியங்கள் எல்லாம் இருந்தன என்று திருத்தந்தை திரு அவை அங்கீகரிப்பது தான் இந்த வெனரபிள். மூன்றாவது அருளாளர் பட்டம். இந்த அருளாளர் பட்டம் கிடைக்க ஒருவர் புனிதர் நிலைக்கு உயர்த்த ஏதேனும் புதுமைகள் செய்திருக்க வேண்டும், ஒரு புதுமையாவது இருக்க வேண்டும், அந்த புதுமை எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது சாட்சியத்தோடு மெய்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் கொடுப்பதுதான் அருளாளர். பிறகு இரண்டாவது புதுமை நடக்கிற போதுதான் ஒருவர் புனிதர் என்ற நிலைக்கு அவர் உயர்த்தப்படுகிறார். நான்கு முக்கிய படிநிலைகள் இருக்கின்றன. இதுல முதல்ல இவருக்கு சர்வன்ட் ஆஃப் காட், திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர். யோசிச்சு பாருங்க, நிறைய கான்ட்ரவர்சி, ஸ்பெக்குலேஷன்ஸு, மர்மம், எவ்வளோ விஷயம் இருக்குது. இவரை பற்றி எதுக்குப்பா நம்ம பெருசாக எடுத்து ஆராய்ச்சி பண்ணணும்னு அவர் விட்டுடல பாரு. வெறும் முப்பத்தி மூன்று நாட்கள் ஒரு கிரகரி the great போலவோ அல்லது வந்து லியோ the great போல பல ஆண்டுகள் இவர் திருத்தந்தையாக இல்லை. ரெண்டாவது, இவருடைய இறப்பிலே சில சர்ச்சைகள் இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் ஏன் நாம் பேச வேண்டும் என்று இவரை பற்றி அப்படியே விட்டுடாம இவருக்குள்ளும் ஒரு புனிதம் இருக்கிறது என கண்டுபிடிக்க ஜான் பால் செகண்ட் எடுத்த முயற்சி பாராட்டப்பட வேண்டியது. பாருங்க, நம்ம ரொம்ப இந்த உலகத்துல எங்கோ ஒரு மூலையில் இருக்கலாம். கடவுள் நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்களை கூட யாரோ ஒருவர் மூலம் நிச்சயம் அங்கீகரிப்பார் என்பதற்கு இந்த புனிதர் அருளாளர் முதலாம் ஜான் பால் மிக சாலச் சிறந்த ஒரு சான்றாக இருக்கிறார் பாருங்க. பின்னாளில் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இவரை வெனரபிள் வணக்கத்திற்குரியவராக உயர்த்துகிறார். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதே செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி இவருக்கு அருளாளர் பட்டம் கிடைக்கப்பெற்றது. ஒரு விஷயம் நான் கூர்ந்து இவரை பற்றி படித்தபோது என் மனதில் இந்த ஜான் பால் என்கிற அந்த பெயர் பாருங்க, ஜான் பால் ஒன் இவர், அதற்கு அடுத்து வந்த திருத்தந்தை, இவருக்கு இறையடியார் சர்வன்ட் ஆஃப் காட் பட்டத்தை கொடுத்த திருத்தந்தை ஜான் பால் செகண்ட் என்று அதே பெயரை எடுத்தார். அவர் சொல்றார், Church mission is greater than any individual pope. நான் ஏன் இந்த பெயரை எடுக்கிறேன்? ஒருவர் செய்த நல்ல செயல்கள் தொடர்ந்து செய்யப்பட வேண்டும், அதற்கு நான் ஒரு திருத்தந்தையாக ஒத்துழைப்பு தர வேண்டும், அந்த தொடர்ச்சியை நான் காப்பாற்றப்பட காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையிலே எனது முன்னவர் மிக அருமையான பெயரை எடுத்தார். அவர் இரண்டு திருத்தந்தைகளுடைய பெயரை எடுத்தார். அதே பெயரை நானும் தொடர்ந்து ஆற்றுவேன் என சொல்லி ஜான் பால் செகண்ட் அவரும் பாருங்க அழகா அதே பெயரை எடுத்தார். இப்ப எனக்குள்ள ஒரு கனவு, யாராவது ஒருவர் ஜான் பால் த்ரீயாக வருவார், நிச்சயம் வருவார்.
அவர் என்ன புரட்சிகளை செய்ய போகிறார்? ஜெபிப்போம், நம்பிக்கையுடன் காத்திருப்போம். யூபிலி ஆண்டில் கடவுள் நல்லெண்ண நமக்கு அருள்வார். வாழ்க டான் ஆல்பினோ லூச்சியானி, வாழ்க அருளாளர் திருத்தந்தை முதலாம் அருள் சின்னப்பர்.